சேனலில் என்ன பார்க்க போறோம்னா powerpivot. Pivot டேபிள்லாம் பார்த்துட்டோம். இப்போ powerpivot multiple data அனாலிசிஸ்க்கு யூஸ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா EXCEL ஷீட்ல ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டோடைய டீடைல்ஸ் மூணு ஷீட்ல இருக்கு. மூணு டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன். அந்த மூணு ஷீட்ல இருக்கு. ஒன்ல எம்ப்ளாயி டீடைல்ஸ் இருக்கு, அவங்க சேல்ஸ் பண்ணது இருக்கு, அதுக்கப்புறம் இந்த எம்ப்ளாயி கோடு, அவங்களோட சேலரி பிராக்கெட்டு, அது எல்லாமே ஒரு ஷீட்ல இருக்கு. பாத்தீங்கன்னா இது மூணுமும் தனித்தனி ஷீட்ல இருக்கு. இதை எல்லாத்தையும் நான் ஒன்னா வச்சு அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு powerpivot யூஸ் ஆகும். பிவட் டேபிள்னா இந்த ஒரு குறிப்பிட்ட டேபிளை மட்டும் எடுத்து நான் அதுக்கு Pivot table போடணும். அந்த ரேஞ்சுக்கு மட்டும்தான் Pivot table போட முடியும். இந்த மூணு டேபிளுக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப், மூணு ஷீட்ல இருக்கிற டேட்டாக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சு நான் இதை ஒரு சிங்கிள் பிவட் டேபிளா யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ என்ன பண்ணோம்னா ஃபைலுக்கு போயிட்டு ஆப்ஷன்ஸ் போய் ஆடின்ஸ்ல பாத்தீங்கன்னா powerpivot for EXCEL இருக்கும். இப்போ இதுல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு powerpivot ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ண உடனே பாத்தீங்கன்னா உங்க ஸ்கிரீன்ல powerpivot ஆட்டோமேட்டிக்கா தெரியும். மேல பாருங்க ரிப்பன்ல powerpivot ஹைலைட் ஆயிருக்கும். ஸோ இப்போ பவர் பிவட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இதுல manage, measures, K P Is, add to data model, detect settings எல்லாம் இருக்கு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேனேஜ் பாருங்க. மேனேஜுங்கிற இடத்துல நம்ம எங்கிருந்து டேட்டா, என்ன டேட்டா, இந்த மாதிரியான டீடைல்ஸ்க்கு தான் இந்த மேனேஜ் யூஸ் பண்றோம். ஸோ இப்போ நம்ம டேட்டாவை ஃப்ரம் அதர் சோர்சஸ்ல போயிட்டு EXCEL ஃபைல், நம்ம டெக்ஸ்ட் ஃபைலா சிஎஸ்வி இருந்தாலும் ஓகே, எப்படி வேணா இருக்கலாம். ஸோ EXCEL ஃபைலை கிளிக் பண்றேன், நெக்ஸ்ட் போடுறேன். உங்க EXCEL ஃபைல் எங்க இருக்கு, அந்த டேட்டா வச்சிருந்தேன் இல்லையா மூணு ஷீட்ல, அது எங்க இருக்கு அப்படின்னா நான் அந்த லொகேஷனை மேப் பண்ணிட்டு use first row as column header, ஹெடரா use பண்ணிக்கோ சொல்லிட்டு நெக்ஸ்ட் போடுறேன். இப்போ அந்த EXCEL ஷீட்ல இருந்த எல்லா ஷீட்ஸையும் காமிக்குது. கவர் பேஜ் எனக்கு தேவையில்லை. ஸோ அந்த மூணு ஷீட்டை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ஃபினிஷ் கொடுத்துட்றேன். ஃபினிஷ் கொடுத்த உடனே நீங்க என்னென்ன டேபிள்ல என்னென்ன டீடைல்ஸ், ஆறு ரோ அஞ்சு ரோ எல்லாத்தையும் அது காட்டுது. ஸோ இந்த மாதிரி காட்டும்போது உங்களுக்கு எம்ப்ளாயி, சேலரி பிராக்கெட்ஸ், டிரான்சாக்ஷன் இதானே இருக்கு. ஸோ இப்போ நான் அந்த டிரான்சாக்ஷனுங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு சேல் ப்ரைஸ், சேல் காஸ்ட்லாம் இருக்கு, என்ன ப்ராடக்ட், கஸ்டமர் டீடைல் இதெல்லாம் இருக்கு. ஸோ நான் என்ன பண்றேன்னா எனக்கு தேவையான டீடைல்ஸ், எனக்கு வந்து ப்ராஃபிட் எவ்வளவு வந்தது, யாரு சேல்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நான் எனக்கு அனலைஸ் பண்ணணும்.
ஸோ நான் இப்போ என்ன பண்றேன்னா டிரான்சாக்ஷனுக்கு ஃபீல்டுக்கு போயிட்டு டிரான்சாக்ஷனுங்கிற ஷீட்டுக்கு போயிட்டு இந்த இது வந்து பவர் பிவட்குள்ள இருக்கிற எக்ஸல். ஸோ அந்த டிரான்சாக்ஷனுங்கிற ஷீட்ல போயிட்டு நான் என்ன பண்றேன், இந்த ஆட் காலமு இதுல வந்து ஃபர்ஸ்ட் டயக்ராம் வியூன்னு இருக்கும். மேல பாத்தீங்கன்னா டேட்டா வியூ, டயக்ராம் வியூ இருக்கும். இந்த டயக்ராம் வியூவை கிளிக் பண்ணின உடனே இங்க சேலரி பிராக்கெட்ஸ் எல்லாத்துலயும் என்னென்ன ஹெட்டர் இருக்கோ ஒவ்வொரு ஷீட்லயும் என்னென்ன ஹெட்டர் இருக்கோ அது காமிக்கும். இப்ப நம்மளோட வேலை என்னன்னா இது மூணும் தனித்தனி ஷீட்டுனாலும் இதுல ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம கனெக்ட் பண்ணி விடணும். ஸோ எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாஃப் ஐடி ரெண்டு ஷீட்ல காமனா இருக்கிறத நான் அப்படியே இழுத்து டிராக் பண்றேன், அது இங்க லிங்க் ஆயிடுச்சு. ஸோ இது ரிலேஷன்ஷிப் முடிஞ்சுது. இப்போ இன்னொரு ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னா சேலரி பிராக்கெட்ஸ்ல இருக்கிற எம்ப்ளாயி லெவலும் எம்ப்ளாயில இருக்கிற லெவலும் சேம் டீட்டா தான். ஸோ அதையும் நான் லிங்க் பண்ணிக்கிறேன். இது மாதிரி உங்க டேட்டால என்ன காமன் ஐட்டம்ஸ் இருந்தாலும் நீங்க இப்படி லிங்க் பண்ணிடலாம். ஸோ இப்போ லிங்க் பண்ணி முடிச்ச உடனே திருப்பியும் டேட்டா வியூ போறேன். நான் எனக்கு என்ன வேணும், ப்ராஃபிட் அதெல்லாம் இங்க கொண்டு வரணும். ஸோ வேற வேற ஷீட்ல இருக்கிற டேட்டாவை நான் இங்கேயே கொண்டு வரணும்னு பாக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா எனக்கு ப்ராஃபிட் கண்டுபிடிக்கணும். சேல் பிரைஸ் மைனஸ் காஸ்ட் தான் profit. So sale price minus sale cost போடுறேன். கால்குலேட்டட் காலம்ல அதோட பேரை ரைட் கிளிக் பண்ணி ரீநேம் காலம் போட்டு ப்ராஃபிட் அப்படின்னு போட்டுடுறேன். போட்டுட்டேன்னா எனக்கு ப்ராஃபிட் டீடைல்ஸ் வந்துருச்சு. இப்போ இந்த ப்ராஃபிட்டை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்டாஃப் யாரு, என்கிட்ட யாரு அந்த வேலை செய்யறவங்க யாரு, அவங்க நேம் தெரியும். ஸ்டாஃப் ஐடி பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல இருக்கு. ஸோ இப்போ எனக்கு என்ன பண்ணுவேன்னா ரிலேட் பண்ணிட்டேன் எல்லா டேபிளும். ஸ்டாஃபோட டீடைல் இந்த டிரான்சாக்ஷன்ஸ்ல இல்லை, பட் மற்ற ஷீட்ல இருக்கு. ஸோ நான் ரிலேட் பண்ணினதால ஈக்குவல் டு ரிலேட்டட் அப்படின்னு போடுவேன். This is related to employee name. So employee நேமை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு இந்த ப்ராஃபிட்டை கொடுத்த அந்த ஸ்டாஃப் ஐடியிலேயே தான் இருக்கிற எம்ப்ளாயி நேம் என்ன மற்ற ஷீட்ல இருக்குல்ல அது அந்த டேட்டாவை இங்கே புல் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருது. ஸோ இது மாதிரியாக நீங்க உங்களுக்கு என்னென்ன டேட்டா வேணுமோ அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ராஃபிட் இருக்கு இல்லையா, இதோட உங்களோட டோட்டல் ப்ராஃபிட் என்ன அப்படின்னு தெரியணும் அப்படின்னா இங்க வந்து மெஷருங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த மெஷர் எப்படின்னா டோட்டல் ப்ராஃபிட்டுக்கு என்ன போடுவோம், சம் சம் ஆஃப் என்ன ஐட்டம், இந்த காலம் ப்ராஃபிட். ஸோ ப்ராஃபிட் போட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டோன்னே மெஷர் ஒன் ஈக்குவல் டு அப்படின்ட்டு என்னன்னு காட்டுது. நீங்க என்ன மெஷர் சம் பண்ணணும்னு சொன்னீங்க. ஸோ it is a மெஷர்னு எடுத்துக்குது. ஸோ அந்த மெஷர் ஒன்னுக்கு பதிலாக நீங்க அதை கிளிக் செலக்ட் பண்ணி டோட்டல் ப்ராஃபிட்னு மாத்திக்கலாம். இது நான் ஏன் போடுறேங்கிறத நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இதுல சொல்றேன் உங்களுக்கு. இப்போ டோட்டல் ப்ராஃபிட்டை கீழே போட்டுட்டோம். ஸோ இப்போ நம்ம டேட்டாவை கிளீனா ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
இப்போ இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணி நான் ஒரு இடத்துலயும் என் டேட்டாவை போட்டுட்டேன். ஸோ இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணி ஒரு பிவட் டேபிளை கிரியேட் பண்ணுன்னு சொல்றேன். ஸோ கிரியேட் அ பிவட் டேபிள்னு சொல்றேன். சொன்ன உடனே எங்க வேணும்னு கேட்குது. இப்போ உங்களுடைய நார்மல் பிவட் டேபிளை நீங்க எப்படி ஆப்ரேட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான். But you have three sheets, மூணு ஷீட்டோட டேட்டாவும் இதுல இருக்கு. நீங்க எங்க டேட்டா வேணா எப்போ வேணா எடுத்துக்கலாம். இந்த எஃப்எக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க, டோட்டல் ப்ராஃபிட். இது நம்ம ஃபங்க்ஷன் கொடுத்து மெஷர் கொடுத்து பண்ணினதுனால அது வருது. ஸோ இப்போ நான் இந்த நேம் எடுத்து போடுறேன், இந்த நேம் எடுத்து போடுறேன். இங்க வந்து வேல்யூஸ் வந்து ப்ராஃபிட்டும் எடுத்துக்கலாம், இந்த டோட்டல் ப்ராஃபிட்டும் எடுத்துக்கலாம், எப்படி வேணா எடுத்துக்கலாம். அது நான் இப்போ வந்து டோட்டல் ப்ராஃபிட் போட்டுக்கேன். உங்களுக்கு அலைன்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் இந்த இது இல்லாமல் எம்ப்ளாயி நேமும் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஃபீல்டெல்லாம் அனாலிசிஸ்க்கு தேவைப்படுதோ அது எங்கெங்கே போடணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் போடலாம். ஸோ இங்கே எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு, எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, இது எல்லாமே நீங்கள் இதில் பார்க்கலாம். அதே மாதிரி அவங்களோட சேலரி பிராக்கெட் என்ன, அவங்களோட ஏஜ் என்ன, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அனலைஸ் பண்ணலாம். இதே மாதிரி சேல் ப்ரைஸ், எந்த ப்ராடக்ட்டுக்கு எந்த சேல் யார் அதிகமாக பண்ணியிருக்கா, எந்த லொக்கேஷன், இந்த மாதிரியான அனாலிசிஸ் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். அவங்க இந்த அசோசியேட்டோட அந்த அந்த எம்ப்ளாயியோட ஜாப் டைட்டில் என்ன எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த ப்ராஃபிட்னு போட்டு நான் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு கேல் கால்குலேட்டட் ஃபீல்டில் எனக்கு வந்து அந்த ருப்பி சிம்பிள் வரல. இப்போ ப்ராஃபிட்டுங்கிறதுல ருப்பி சிம்பிள் வருது. ஏன்னா அந்த டேட்டால ருப்பி சிம்பிளோட இருக்கிறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக அது எடுத்துது, சம் ஆஃப் ப்ராஃபிட்னு கொண்டு வந்து போடுது. நான் இதை வந்து மெஷர் கொடுத்து கால்குலேட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி லெவல்ல லெவல் ஒன் எம்ப்ளாயி எவ்வளோ ப்ராஃபிட் கொண்டு வந்திருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் நான் இதில் பார்க்க முடியுது. உங்களுக்கு எப் எப்படி வேணுமோ, என்னென்ன டேட்டாஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் நீங்கள் இந்த நார்மல் பிவட் டேபிளில் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி கொண்டு வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் அனாலிசிஸ் பண்ணணுமோ பண்ணலாம். ஸோ இந்த மூணு ஷீட்டுக்கு தனித்தனியாக நீங்கள் போவேன்னா இது இங்கேயே வந்து அது கொண்டு வந்துடுது. ப்ராஃபிட் ஒரு ஷீட்டில் இருக்குது, நேம்ஸ் ஒரு ஷீட்டில் இருக்குது, அவங்களோட ஐடிஸ் ஒரு ஷீட்டில் இருக்குது, அவங்களோட சேலரி ப்ராக்கெட் ஒரு ஷீட்டில் இருக்குது, எல்லாமே நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். சரி, இப்போ சம் ஆஃப் ப்ராஃபிட் கொண்டு வந்துட்டேன். இப்போ கேபிஐனா என்ன? Key performance indicator. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ராஃபிட்னு இருக்கு இல்லையா, இந்த டோட்டல் ப்ராஃபிட்டை நான் அங்கே மெஷர்ல போட்டேன். ஏன் போடுறேன்னா இந்த பர்பஸ்க்கு தான். இந்த கேபிஐ கீ பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் தான் அந்த டோட்டல் ப்ராஃபிட். ஸோ இப்போ டோட்டல் ப்ராஃபிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டார்கெட் செட் பண்ணியிருக்கோம். அது என்ன வேல்யூங்கிறத இந்த அப்சல்யூட் வேல்யூவை கிளிக் பண்ணி நான் என்ன பண்றேன்னா, ஒரு எம்ப்ளாயி குறைஞ்சபட்சம் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இல்லை உங்கள் இதுல எப்படியோ அது மாதிரி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் போட்ட உடனே அது எப்படி அதை ஸ்பிளிட் பண்ணுது பாருங்க. அதாவது மோசமான பர்ஃபார்மன்ஸ்னா எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கீழே இருக்கணும். எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து sixteen eight hundred okay okay performance, sixteen eight hundred and above நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. உங்கள் டா டார்கெட் டுவெண்ட்டி தௌசண்ட். ஸோ யார் மோசமாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, யார் அக்செப்டபிளாக இருக்குது, யார் நல்லா பண்ணுறாங்க, இன்னும் நல்லா அட்வான்ஸ்டாக இருக்காங்கங்கிறதெல்லாம் நம்ம இதில் முடிவு பண்ணிக்கிறோம். இப்போது இந்த கேபிஐஸை டிசைட் பண்ணிட்டு அந்த இண்டிகேட்டர், அந்த ரெட்டு கிரீன் எல்லோ அந்த இண்டிகேட்டர் போட்டோம்னா, இப்போ போட்டு முடிச்சிட்டோம் நம்ம. பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ராஃபிட்னு இங்கே கீழே காட்டுது பாருங்க. இப்போ இது கோல் என்ன அப்படின்னா ஒவ்வொரு எம்ப்ளாயும் டார்கெட் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட். இதில் எக்ஸீட் பண்ணவங்களும் இருப்பாங்க, இல்லாதவங்க இருப்பாங்க. இப்போ ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணால் இந்த டிக் மார்க் வந்தவங்கெல்லாம் எக்ஸீடு பண்ணியிருக்காங்க, அல்லாதவங்க இம்ப்ரூவ் பண்ணணும். அலர்ட்ல இருக்கு பாருங்க எல்லோ கலர்ல, அவங்க ரொம்ப கம்மியா பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லாம் ரொம்ப மோசம், படு படுமோசமா இருக்கு. இப்படிங்கிற இண்டிகேட்டர்ஸையும் நீங்க இங்கேயே பவர் பிவட்ல போட்டுக்கலாம். ஸோ இந்த பவர் பிவட்டை வந்து மல்டிபிள் டேட்டாவை ஒன்றா கொண்டு வந்து உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ண வைக்கிறேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.